இஸ்லாமியத்தில் ஜாதி வேற்றுமை இல்லையா?
இஸ்லாத்தில் ஜாதி வேற்றுமை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைதான். இஸ்லாம இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் இதுல உள்ள சிறப்பம்சமே எந்த விதமா மனிதன் மனிதனை பிறப்பின் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில் அல்லது ஒரு மொழி, இனம் என்று எந்த வகையிலையும் உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இல்லை. இஸ்லாம் அனைவரையும் சமம்னு சொல்லுது. இப்ப இன்னைக்கு சமூகத்துல கூட பல்வேறு வகையில இவர் சிறந்தவர், பிறப்பால் இவர் சிறந்தவர் நினைக்கிறாங்க. வெள்ளை கலர்ல இருந்துட்டா இவர் சிறப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. வெள்ளை கலருக்கு ஒரு சிறப்பு, கலருக்கு சிறப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ரசூலுல்லாஹ் உடைச்சிட்டாங்க. நபிகள் நாயகம் தம்முடைய இறுதி பேருரையில் மக்களுக்கு சொன்ன செய்தியே லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின். ஒரு அரபி மொழி பேசுபவருக்கு அவர் அரபி மொழி பேசுகிறார்ங்கிற காரணத்தினால் எந்த சிறப்பும் இல்லைன்ட்டாங்க. நீ அரபு மொழி பேசு, அரபு மொழி அல்லாத வேறொன்றை பேசு, நீ வெள்ளை கலரா இருந்துக்க, கருப்பா இருந்துக்க, நிறத்தின் அடிப்படையில் சிறப்பு இல்லை, பிறப்பின் அடிப்படையில் சிறப்பு இல்லைன்ட்டாங்க நபிகள் நாயகம். அவங்க சிவப்பா இருந்தாலும் சரி, அதனால உனக்கு எந்த சிறப்பும் இல்லை. சிறப்பு என்பது நீ எவ்வாறு நடந்து கொள்கிறாய், உன்னுடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது, அதை வைத்து தான் கடவுள்கிட்ட நீ சிறப்பு பெறுவாய். செயல்பாட்டை வைத்து தான் ஒரு மனிதன் சிறப்பு பெற முடியுமே ஒழிய நிறத்தை வைத்து அல்ல, மொழியை வைத்து அல்ல, பிறப்பை வைத்து அல்ல. இது நபிகள் எங்களுக்கு சொன்ன கோட்பாடு. அதை நாங்கள் உறுதியாக நாங்கள் நம்புறோம். அதனால தான் நீங்க இப்ப இன்னைக்கு சமூகத்துல பல வாரம் இந்த ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறாங்க. சின்ன சின்ன விளையாட்டுகள்ல கூட இந்த ஏற்றத்தாழ்வை உள்ளத்துல விதைக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு கலரை காட்டி, கருப்பு கலர் வெள்ளை கலர் ரெண்டு கலரை காட்டி எந்த கலர் சிறந்ததுன்னு கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் பதில் சொல்ற அளவுக்கு தயார்படுத்திட்டாங்க. என்ன, வெள்ளை கலர் தான் சிறந்தது, வெள்ளை தான், வெள்ளைக்கு ஒரு சிறப்பு இருக்குல்ல, அது என்ன வெள்ளைக்கு எப்படி சிறப்பு வரும்? வெள்ளைக்குன்னு என்ன சிறப்பு இருக்குது? கருப்பு ஒரு கலர் என்பதை போல வெள்ளை ஒரு கலர், அவ்வளவுதான். அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த கேரம் போர்டு பாருங்க, கேரம் போர்டில் மூணு கலர்ல காயின் இருக்கும். ஒன்று வெள்ளை கலர், கருப்பு, சிவப்பு. சிவப்புக்கு எத்தனை பாயிண்ட்? சிவப்புக்கு எத்தனை? நடுவுல சிவப்பு வைக்கிறாங்களே, ரெட்டு ரெட்டு ஐம்பது தான் சொல்லிட்டாரு, ஐம்பது பாயிண்ட். வெள்ளைக்கு எத்தனை பாயிண்ட்? அவர் கேரம் போர்டு தான் விளையாண்டுட்டு இருக்கிறார் போல இருக்கு. அவருக்கு வெள்ளைக்கு எத்தனை பாயிண்ட்? இருபது பாயிண்ட். பிளாக்கு கருப்புக்கு வெறும் பத்து பாயிண்ட். ஆ, சினிமாவில் சும்மா பாட்டு எழுதுவாங்க. அப்ப நீங்க பாத்தி ஆ அப்படி சொல்லுவாங்க. ஆனா அது பா பாட்டுக்கு ஒரு ரசனைக்கு யதார்த்தத்துல மக்களை என்ன எப்படி தயார்படுத்துறாங்கன்னா, சிவப்பா இருந்தா ஐம்பது, வெள்ளையா இருந்தா கூட இருபது இருபத்தஞ்சி, கருப்பா இருந்தா மார்க் கம்மி பத்து, இப்படின்னு கேரம் போர்டில். செஸ் எடுத்துக்கோங்க, செஸ் போர்டு எடுத்துக்கிட்டாலும் கருப்பு வெள்ளைன்னு ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் யார் விளையாடணும்?
வெளில தான் ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணணுமா? ஏன் அதெல்லாம் சின்ன சின்ன அடிப்படையில் நம்ம எல்லா மேலை நாட்டவர்கள் சின்ன சின்ன விஷயத்துல நம்மள அந்த எண்ணத்தை உருவாக்குறாங்க. வெள்ளையே ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணு, ஏன் வெள்ளை கலர் இருக்கிறான்ல அவனுக்கு தான் முதல் உரிமை. அப்போ நீ வரிசையில் நிற்ப, ஒரு வெள்ளையன் வர்றான்னா அவனுக்கு நீ முதல் வரிசையில் இடம் கொடுங்கிற அந்த எண்ணத்தை நமக்கு உருவாக்குறான். அப்ப வெள்ளை என்றாலே ஒரு விதத்தில் அது சிறப்பு, அதுதான் கூடுதலான சிறப்பு தன்மை கொண்டது அப்படிங்கிற இந்த பிறப்பின் நிறத்தின் அடிப்படையில் அந்த ஏற்றத்தாழ்வை உள்ளத்துல உண்டாக்குறாங்க. அதே மாதிரிதான் பிறப்பின் அடிப்படையிலையும் இவர் இந்த குலத்துல பிறந்தாருன்னா சிறப்பு, இந்த சாதியில பிறந்தாங்கன்னா சிறப்பு, இந்த சாதினா அது அது சிறப்பு இல்லை தாழ்வு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. இந்த சாதிய வேற்றுமையை முற்றாக ஒழிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாத்தில் நீங்கள் எல்லாருமே சமம். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் அவங்க அரபி, பிலால்னு சொல்லி ஒருவர் இருந்தார், நபிகள் நாயகத்தின் தோழர். அவர் கருப்பு, அபிசீனியா, கருப்பு நிறத்தில் இருப்பார், ஆப்பிரிக்காக்காரன்னு வைங்களேன். ஆனால் அவர் கருப்பு நிறம்னு பார்க்காம அவருக்கு தான் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை கொடுத்தாங்க. நீங்கள் தான் பாங்கு சொல்லணும்ட்டாங்க. காபத்துல்லாவில் எவ்வளோ உலகத்தில் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம், அந்த முதல் ஆலயம் நபிகள் நாயகத்தின் கைவசம் வந்ததற்கு பிறகு அதில் பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பை ஒரு கருப்பு நிறத்தை சார்ந்தவர் கொடுத்தாங்க. காரணம் என்ன? கருப்பு சிவப்புலாம் கிடையவே கிடையாது. நம்ம தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் அப்படி கூட வித்தியாசப்படுத்தலை. எந்த வகையிலையும் மனுஷனை இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் கற்பிக்க கூடாது. குணத்தை வைத்து மட்டும்தான், அவன் செயல்படக்கூடிய விதத்தை வைத்து தான். கருப்பா இருக்கிறான், சிறந்த செயல்பாடை கொண்டவனா இருந்தா அவன் தான் உயர்ந்தவன். வெள்ளையா இருக்கிறான், செயல்பாடு சரியில்லை, அவன் தாழ்ந்தவன். செயல்பாட்டில் தான் ஒருவன் உயர்வு தாழ்வு கற்பிக்க முடியும். அதனால தான் நீங்க பாருங்க, இப்போ எல்லாருமே ஒவ்வொரு சாதியை சார்ந்தவங்களா இருப்பாங்க. நாங்களும் அப்படித்தான். நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் நாங்களாம் என்ன அரபு நாட்டிலேருந்து வந்தவங்களா? எங்கள் மூஞ்சுகளெல்லாம் பார்த்தா நாங்கள் என்ன அரபு நாட்டிலேருந்து வந்தவங்க மாதிரியா இருக்கு? எல்லாம் இங்கே உள்ளவங்க தான். இங்கே உள்ள சாதி அடுக்குகளில் ஒரு அடுக்கில் தான் நாங்களும் இருந்தோம். ஆனால் எங்கள் மூதாதையர்கள் ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னால், ஆறு தலைமுறைக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுட்டு இருப்பாங்க. இந்த இஸ்லாத்தினுடைய ஒரு கொள்கை கோட்பாடு பிடித்து இந்த மார்க்கத்தை, அதனால தான் நம்ம உறவு முறை சொல்லித்தானே அழைக்கிறோம். முஸ்லீம் அல்லாதவங்களை கூட மாமா மச்சான் இப்படின்னு உறவு முறை. இந்த உறவு முறை என்பது சும்மா ஒரு பேருக்கு சொல்றதுல, உண்மையிலேயே அந்த உறவு முறையில் உள்ளதுதான். ஒரு ஆறு தலைமுறைக்கு முன்னாலே எங்கள் மூதாதையர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க. இவர் மாமா இன்னொரு மதத்தில் இருப்பார், அப்போ மாமா மச்சான்னு சொல்லக்கூடிய முறை தான் இருக்கும். அப்போ என்ன நீங்கள் பார்க்கணும்னா, ஆறு தலைமுறைக்கு முன்னால் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம்னு வைங்களேன். இப்போ நீங்கள் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேளுங்கன்னா, நாங்கள் என்ன சாதியிலேருந்து இஸ்லாத்துக்கு வந்தோம்னு எங்களுக்கு தெரியாது. எந்த சாதியிலேருந்து நாங்கள் வந்தோம், எந்த மதத்திலேருந்து நாங்கள் வந்து எதுவுமே எங்களுக்கு தெரியலையே. எங்கள் மூ எங்கள் மூதாதையர்களுக்கு தெரியாது. ஆறு தலைமுறைக்கு முன்னால் வந்தவங்களுக்கு வேணும்னா தெரியும், எங்கள் முன்னோர்களுக்கு தெரியறதில்லை. அப்போ எங்களுடைய அந்த சாதி அடையாளம் முற்றாக ஒழிக்கப்பட்டுருச்சா இல்லையா? இஸ்லாம் அந்த அடையாளமே உள்ளத்துக்குள் வைத்துக்கொள்ள கூடாது என்கிற அடிப்படையில் எங்களை உருவாக்கிருச்சுல. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறாங்க. எதற்கு? இந்த தீண்டாமை இஸ்லாத்தில் இல்லை என்பதற்குண்டான எடுத்துக்காட்டான். தீண்டாமை இஸ்லாத்தில் கிடையாது, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது இஸ்லாத்தில் இல்லை. அதனால தான் அந்த சாதி அடையாளம், அந்த சமம்ங்கிற உணர்வு வரணும் என்பதற்கு தான் நீ என்ன சாதிங்கிறதெல்லாம் மறந்துடணும். அது என்ன அந்த சாதியை வந்து நான் அந்த சாதின்னு அந்த சாதின்னு ஒரு உயர்வு தாழ்வு கற்பிக்கிற அடை அந்த விஷயத்தில் நான் உயர்ந்தவன், இந்த சாதியில பிறந்தவன், அதனால் நான் உயர்ந்தவன்.
இந்த சாதியில் அவர் பிறந்தார், அதனால் அவர் தாழ்ந்தவர், உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு சாதி அடையாளத்தை தூக்கக்கூடாது என்கிற ஒரு பயிற்சியாகத்தான் இஸ்லாம் எங்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. எங்களில் யாருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீமுக்கும் நாங்கள் எந்த சாதியிலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தோம்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ புதுசாக வந்திருந்தா அவருக்கு தெரியும். போன தலைமுறையில் வந்திருந்தாருன்னா அவங்க எந்த மதத்திலிருந்து வந்தாங்க, எந்த சாதி அடுக்கிலிருந்து வந்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஒரு அஞ்சாறு தலைமுறை ஓடிடுச்சுன்னா தெரியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலை தீண்டாமை இஸ்லாத்தில் இல்லை என்பதற்குரிய ஒரு எடுத்துக்காட்டா நாங்க இருக்கிறோம். இஸ்லாம் எங்களை அப்படி சொல்லி இருக்கோம்.
சார், அப்படியே சார் லப்பை, ராவுத்தார், மரக்காயர் இதெல்லாம் ஜாதிகள் இல்லையா கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆ சரி, அம்மா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அப்ப எதுக்கு லெப்பை ராவுத்தரு மரைக்காயர் இப்படிலாம் சொல்றாங்கல்ல, இது ஜாதி இல்லையா? இது முஸ்லீம்கள் உள்ள பிரிவு இல்லையா? முஸ்லீம்கள் லெப்பைன்னு ஒரு பிரிவுங்கிறீங்க, மரைக்காயருங்கிறீங்க, ராவுத்தருங்கிறீங்க, இது என்ன ஜாதி இல்லைன்னு சொன்னா இது என்னன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் என்னதுன்னாங்க, நீங்க தெளிவா புரி, முஸ்லீம்கள் இந்த பிரிவுகள் இருக்கான்னா இருக்கு. லெப்பை, மரைக்காயர், ராவுத்தர்னு பிரிவு இருக்கு. இதெல்லாம் என்னன்னா குடும்ப பெயர்கள் தான். இதை வைத்துக்கொண்டு எந்த முஸ்லீமும் லெப்பை வந்து உயர்ந்தவர், மரைக்காயர் தாழ்ந்தவர் இப்படி சொல்றது இல்லை. எல்லோரும் சமம்தான். லெப்பை, மரைக்காயர், ராவுத்தர் என்பதெல்லாம் குடும்ப பெயர்களாக மாறிவிட்டது. என்ன குடும்ப பேரு? அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் செய்த தொழில்களை வைத்து அதுவே குடும்பத்தின் அடையாளமாக அந்த குடும்பத்தின் பேராக மாறிவிட்டது. பிற்பாடு அந்த குடும்ப பாரம்பரியத்தில் வரக்கூடியவர்களுக்கும் அந்த பெயர் தொடர்கிறது. இப்போ உதாரணமா லெப்பைன்னு யாருக்கு சொல்லுவாங்கன்னா, முஸ்லிம்கள்ல யார் யாரெல்லாம் மதகுருவா இருந்தாங்களோ, முஸ்லிம்கள்ல மதகுருவா இருந்திருப்பாங்கல்ல, மதத்தை பிரச்சாரம் பண்றது, மதத்தை சொல்லி கொடுக்கறது, இந்த மத குருவா இருந்தா லெப்பை, அவங்களுக்கு பேர் என்ன பேரு? லெப்பை, லெப்பை ஃபேமிலி அப்படிங்குவாங்க. அந்த ஃபேமிலி அப்படியே தொடர்ச்சியா வர்ற வர பத்து தலைமுறை இருபது தலைமுறை உருண்டோடியதற்கு பிறகும் அவங்களுக்கு அந்த ஃபேமிலியில உள்ளவங்களுக்கு அந்த வகையை சார்ந்த அனைவருக்கும் என்ன பேர் வந்து விட்டது? லெப்பை. இவங்கெல்லாம் லெப்பை, இவங்கெல்லாம் லெப்பைன்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் வந்துருச்சு. அதே மாதிரிதான் மரைக்காயர். மரைக்காயங்கிறது என்ன? மரக்கல ஆயர். அதான் மரைக்காயர்னு சுருகிருச்சு. மரக்கள மரக்களத்துல போய் வியாபாரம் பண்றது, வணிகம் பண்றது, கடல் வியாபாரம் செய்தவர்கள் அர்த்தம். மரக்களத்தில் ஏறி கடல் வியாபாரம் செய்தவர் தான் மரைக்காயர். அந்த கடல் வியாபாரம் செய்த முஸ்லிம்கள்லாம் மரைக்காயர் மரைக்காயர் மரைக்காயர்னு சொல்லி அது அப்படியே அடையாள பேராக மாறி அந்த இன்னைக்கு யாரும் கடல்ல போய் முஸ்லிம்கள் வியாபாரம் செய்யாவிட்டாலும் அவங்களுக்கு பேர் என்னவா பேரும்? மரைக்காயர் அப்படின்னு வந்துடும். இதே மாதிரிதான் ராவுத்தரு, இதே மாதிரிதான் வெவ்வேறு பிரிவுகள் ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் அவங்க ஆரம்பத்தில் செய்த தொழில், அவங்க ஆரம்பத்தில் செய்த நிலை, இந்த இதை அடிப்படையாக கொண்டு குடும்ப பேராக ஒரு அடையாளமாக ஆனது தானே ஒழிய ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது அல்ல. இஸ்லாம் குரான் எங்கேயாவது முஸ்லிம்கள் அப்படி வகைப்படுத்துதானே கிடையாது. முஸ்லீம் எங்கேயுமே குரான் வந்து முஸ்லிம்கள் நான்கு வகைப்படுவர், லெப்பை என்று ஒரு வகை, ராவுத்தர், மரைக்காயர் இப்படின்னு குர்ஆன் எங்கேயுமே சொல்லல, நபிகள் எப்படி எங்கேயுமே அப்படி சொல்லலை. அப்ப இந்த மறை லெப்ப மரைக்காயர் ராவுத்தருங்கிறதெல்லாம் இஸ்லாம் இந்த வகையை பிரிக்கவில்லை, வகையை ஏற்படுத்தவில்லை என்பது நம்ம முதல்ல கவனிக்கணும். இஸ்லாம் ஏற்படுத்தலை, முஸ்லிம்கள் இப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க ஒண்ணு. இரண்டாவது, இந்த வகைப்படுத்தல் கூட உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு அல்ல. இப்ப ஏனைய சமூகங்கள்ல இந்த சாதியை சார்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள், இந்த சாதியை சார்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு வகைப்படுத்தப்படுதுல உயர்வு தாழ்வு அடிப்படையில். அது மாதிரி இங்க நீங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் லெப்ப உயர்ந்தவர், மரைக்காயர் தாழ்ந்தவர், ராவுத்தர் மேல இருக்கிறாரு, பட்டாணி கீழே இருக்கிறார் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஒரே வரிசையில தான் இருக்கிறோம், எல்லாம் ஒரே தட்டுல தான் இருக்கிறோம். இப்படி அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை கொடுக்குது, பல்வேறு விதமான உதவிகளை செய்கிறது. சிறுபான்மை சமுதாயம் வரும்போது தமிழ்நாட்டில் ஒரு மூணரை சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. அப்ப இப்படியான சில அரசின் சலுகைகளை பெறுவதற்குண்டான ஒரு அடையாள பெயர்களாகத்தான் முஸ்லிம்களை இப்படி அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் லெப்பை, இவங்கெல்லாம் ராவுத்தர், மரைக்காயர்னு சொல்லி அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் அப்படியே தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறதே ஒழிய இது உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு அல்ல. இப்போ ஒரு வகுப்புல மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் ஏ பி சின்னு பிரிக்கிறோம்ல, இது வகுப்பு ஏ, இது வகுப்பு பி அப்படின்னு பிரிப்பாங்க. ஏ பி சின்னு பிரிச்சது ஏ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுனால ஏன்னு பிரிக்கப்பட்டவர்களாம் முதல் தரம்னு அர்த்தம் கிடையாது. அது வகுப்புல ஒரு ஒரு பிரிவு. பி என்பது வகுப்புல ஒரு பிரிவு, அது ஒரு அடையாளம். பிற்பாடு அதுவே அந்த அடையாளமே அவங்க பேரோடு தொற்றிக் கொள்கிறது, தொடர்கிறது. அப்படியான ஒரு வகைப்பாடுகளாகத்தான் இந்த லப்ப ராவுத்தர்லாம் இருக்க ஒழிய இஸ்லாம் அப்படி முஸ்லீம்களை வகைப்படுத்தலை. இந்த வகைப்படுத்தலில் கூட உயர்வு தாழ்வு கிடையாது. இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்கிற இந்த வகைப்படுத்தல் கொஞ்சம் கூட இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
الله أكبر الله.